வணக்கம் மக்களே. முகேஷ் அம்பானியோட ரெண்டாவது பையன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமணத்துக்கு மும்பை பாந்திரா குர்லா பகுதிகளில் உள்ள எல்லா 5 ஸ்டார் ஹோட்டல்ஸும் புக் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அதோட காஸ்ட் எல்லாம் கண்ணா பின்னான்னு அதிகரிச்சிருக்கு. இந்த திருமணம் ஜூலை 12ஆம் தேதி மும்பையில உள்ள ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டர்ல நடக்க இருக்கு. அதுக்கு முன்னாடி மேரேஜ் செலிப்ரேஷன் நடந்துட்டு வருது. மெஹந்தி, சங்கீத் மாதிரியான சம்பிரதாய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. ஒட்டுமொத்த பாலிவுட் இண்டஸ்ட்ரியும் அம்பானி வீட்டு கல்யாணத்துல தான் இருக்காங்க. அமிதாப் பச்சன், சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான், ரன்வீர் கபூர், ஆலியா பட், MS Dhoni இப்படின்னு திரை பிரபலங்களும் கிரிக்கெட் வீரர்களும் திருமண கொண்டாட்டத்துல கலந்துட்டு இருக்காங்க. ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் குஜராத் மாநிலம் ஜாம் நகர்ல 3 நாளைக்கு ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருந்தாங்க. பிரபல பாப்பிசை பாடகி ரிஹானாவுக்கு $6 மில்லியன் கொடுத்து வர வச்சிருந்தாங்க அம்பானி ஃபேமிலி. ப்ரீ வெட்டிங் காஸ்டே 700 கோடி இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ மேரேஜ்க்கு எவ்வளவு ஆகும்னு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயும் எகிற ஆரம்பிச்சது. எப்படியும் 1200ல இருந்து 1500 கோடி வரைக்கும் திருமணத்துக்கு செலவு செய்யப்படலான்னு ஒரு அனுமானம் எழுந்திருக்கு. ஆனா இந்த 1500 கோடி அப்படின்றது அம்பானியோட நெட்வொர்த்ல 0.5% தான். ஆனா இதையே இவ்ளோ ஆடம்பரம் தேவையில்லை அப்படின்ற ரீதியில தான் எல்லாம் பேசிட்டு வராங்க. இப்ப என்னன்னு பார்த்தோம்னா, மும்பையோட முக்கிய ரியல் எஸ்டேட் பகுதியா இருக்கக்கூடிய பாந்திரா குர்லா காம்ப்ளெக்ஸ்ல உள்ள 2 பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ் அறைகள் முழுக்க நிரம்பிருச்சு. இந்த காம்ப்ளெக்ஸ்ல தான் அம்பானி குடும்பத்தோட திருமணம் நடக்க போகுது. பாந்திரா குர்லா பகுதியில உள்ள ஹோட்டல்ஸ்ல ஜூலை 14ஆம் தேதி அன்னைக்கு ஒரு ரூம் ரேட் ரூபாய் 91,650 மட்டும்தான் வெப்சைட்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா இந்த ரூமோட வழக்கமான ரேட் வெறும் 13,000 தான். அம்பானி வீட்டு திருமணம் அப்படின்றதுனால இந்த கட்டணம் எகிரிடுச்சு. ஜூலை 5ஆம் தேதி தான் இன்டர்நேஷனல் பாப்பிசை பிரபல கலைஞர் ஜஸ்டின் பீபரோட நிகழ்ச்சி நடந்துச்சு. இதே மாதிரி இன்னும் பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குது. அதை தொடர்ந்து சடங்குகள் ஜூலை 14 வரைக்கும் நடக்க போகுது. ஜூலை 13ஆம் தேதி சுப ஆசிர்வாதம் நிகழ்ச்சியில கலந்துக்கிற எல்லாருக்குமே தெய்வ ஆசிர்வாதம் உண்டு. அடுத்த நாள் ஜூலை 14ஆம் தேதி இறுதி நிகழ்ச்சியா மங்கள உற்சவம், அதாவது திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடக்க போகுது. திருமணத்தை முன்னிட்டு மும்பையில பாதுகாப்பை பலப்படுத்திருக்காங்க போலீசார். போக்குவரத்துல பல மாறுதல்கள் செஞ்சிருக்காங்க. பாந்திரா குர்லா பகுதியில பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் இந்த மாற்றங்களை பத்தி தெரிஞ்சுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. ஜூலை 12 முதல் 15ஆம் தேதி வரை ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டருக்கு போற எல்லா சாலைகள்லயும் மதியம் 1 முதல் நைட் 12 மணி வரைக்கும் குறிப்பிட்ட அளவுக்கு தான் அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு போக்குவரத்து போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. பிகேசில அறை கட்டணங்கள் ஒரு நைட்டுக்கு ரூபாய் 10,250, ஜூலை 9 அன்னைக்கு ரூபாய் 16,750, ஜூலை 16 அன்னைக்கு ரூபாய் 13,750 அப்படின்னு பயண முன்பதிவு இணையதளங்கள் மூலமா வெளியிடப்பட்டிருக்கு. ஜூன் 10ல இருந்து 14 வரைக்குமே ஆன்லைன்ல ரூம்ஸ் எதுவுமே அவைலபிளா இல்ல. எல்லா அறைகளும் இந்த டேட்டுக்கு முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா ஹோட்டல் வெப்சைட்கள் காட்டுது. ஜூலை 10ல இருந்து 11 வரையிலான முன்பதிவுகளுக்கு பல ஹோட்டல் வெப்சைட்கள்ல மன்னிக்கவும் எங்கள் இணையதள பக்கத்துல குறிப்பிட்டுள்ள தேதிகளுக்கு தங்குமிடம் கிடையாது போன்ற அறிவிப்புகள் நிரப்பப்பட்டிருக்கு. பாலிவுட்டோட விலை உயர்ந்த திருமணமா விராட் கோலி அனுஷ்கா சர்மா திருமணம் பார்க்கப்படுது. சுமார் 100 கோடி செலவுல அந்த திருமணம் நிகழ்ந்திருக்கு. ஆனா அதை விட 1900 கோடி அதிகம் ஆனந்த் ராதிகா திருமணம். ஆகாஷ் அம்பானி மற்றும் ஸ்லோகா, அதாவது அம்பானியோட மூத்த மகன் திருமணமும் பிரம்மாண்டமாக தான் நடந்துச்சு. ஆனா செலவு பத்தி எந்த தகவலும் வெளிவரல. ஆகாஷ் கூட சுவிட்சர்லாந்துல ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனை நடத்தினாரு. 500க்கும் மேற்பட்ட விருந்தினர்கள் அதுல கலந்துகிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஹோட்டல் ரூம் ரெண்ட் மட்டுமே 1 லட்சம் வரைக்கும் புக் செய்யப்பட்டிருந்துச்சு. ஒரு திருமண பத்திரிகையோட விலை மட்டுமே 1.5 லட்சம். ஆகாஷோட ட்வின் சிஸ்டரான இஷா அம்பானியோட கல்யாணத்துக்கு 700 கோடி வரைக்கும் செலவு செய்யப்பட்டிருக்கு. இந்தியா கண்ட மிக பெரிய திருமணங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஜாம் நகர்ல ஒரு ப்ரீ வெட்டிங் நடந்தது மட்டும் இல்லாம அனந்த் ராதிகாவோட செகண்ட் ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனை இத்தாலியில இருந்து பிரான்ஸ் போற பயண கப்பல்ல ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க அம்பானி குடும்பத்தார். தன்னோட பசங்களுக்கு இவ்ளோ ஆடம்பரமா திருமணம் பண்ண அம்பானி தன்னோட திருமணத்தை ரொம்பவே சிம்பிளா தான் பண்ணியிருந்திருக்காரு. 1984ல தான் முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானியோட திருமணம் நடந்திருக்கு. நீதா அம்பானி மும்பையில உள்ள நடுத்தர வர்க்க குஜராத்தி குடும்பத்துல பிறந்தவங்க. இவங்க பெற்றோர் ரவீந்திராபாய் மற்றும் பூர்ணிமா. நீதா அம்பானி வணிகத்துல இளங்கலை பட்டம் வாங்கியிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே பரதம் மேல ஈடுபாடு கொண்டவங்க தான் நீதா. இறுதியா ஒரு ப்ரொஃபஷனல் டான்சரா ஆகியிருக்காங்க. ஒரு ஸ்கூல்ல ஆசிரியரா இருக்கும் போதுதான் முகேஷ் அம்பானிய சந்திச்சிருக்காங்க நீதா. ஒரு நடன நிகழ்ச்சியில நீதாவோட டான்ஸ பார்த்துட்டு தன்னோட பையனுக்கு நீதா பொருத்தமா இருப்பாங்கன்னு முடிவு பண்ணிருக்காங்க முகேஷ் அம்பானியோட பெற்றோர்கள். முகேஷ் நீதா தம்பதிகளோட திருமணம் எளிமையான முறையில தான் நடந்திருக்குது. பாலிவுட்டோட 3 கான்களை ஒரே நேரத்துல பார்க்க முடியுமா அப்படின்னு ஏகுன பாலிவுட் ரசிகர்களுக்கு விருந்தா அமைஞ்சது 3 கான்களும் சேர்ந்து ஆனந்த் ராதிகா ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன்ல டான்ஸ் ஆனது. இதெல்லாம் நடத்தி காட்ட முகேஷ் அம்பானியால மட்டும்தான் முடியும். இந்தியாவை பொறுத்தவரை சொசைட்டில ஒருத்தரோட செல்வாக்கு ஆடம்பரத்தை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாதான் திருமணம் பார்க்கப்படுது. அந்த வகையில அனந்த் மற்றும் ராதிகாவோட 2 ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனா இருக்கட்டும், இப்ப நடந்துட்டு வர திருமணமா இருக்கட்டும், இது எல்லாமே அம்பானியோட செல்வ செழிப்பை இந்தியாவுக்கே பறைசாற்றக்கூடிய வகையில தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.